அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C group two and group four எக்ஸாமுக்கு உண்டான நியூ சிலபஸ் ஜிஎஸ் போர்ஷனுக்கு உண்டான வினா வங்கி புத்தகங்களோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக ஆறு யூனிட் நமக்கு வந்து ஜிஎஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு யூனிட்டுக்குமே இந்த ஆறு புத்தகங்கள் உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். ஸோ என்னென்ன புத்தகங்கள் இருக்குது, அதை எப்படி வாங்கணும், என்ன டேட்டா உள்ளே கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த புத்தகத்தோட டெமோ பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். புத்தகத்தினுடைய முதல் பத்து பக்கங்கள் உங்களுக்கு வந்து டெமோவாக சென்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் புக்ஸில் என்னென்ன கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம், எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் கவர் ஆகுது அப்படிங்கிறத ஓரலாக சொல்லிடுறேன். டெமோ வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் சயின்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் கவர் ஆகும். ஐயாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் கூற்று, காரணம், பொறுத்துக அப்படிங்கிற அந்த மெத்தடில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. சயின்ஸுக்கு இதை தவிர நீங்கள் வேறு எதுவுமே படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு தரமாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த புத்தகத்துடைய விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாமல் மற்ற எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம் படித்தாலும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்தது ரெண்டாவது யூனிட் வந்து ஜாகிரஃபி. இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகும். மூவாயிரத்தி நூற்றி பதிமூணு வினாக்கள் வந்து இதில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தினுடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபது ரூபா, இருநூற்றி எழுபது ரூபா வரும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் அதே மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் தான். ஃபுல்லாகவே அப்ஜெக்டிவ் டைப்பில் எல்லா லெசனும் கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாமல் எந்த தேர்வு படித்தாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அடுத்தது மூணாவது யூனிட் வந்து இந்திய வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். இது ரெண்டு புத்தகமாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தை சேர்த்து வாங்குறவங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரும். பிரித்து பிரித்து வாங்குனீங்க அப்படின்னா இன்னொரு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, இன்னொரு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். அவ்வளோதான், இது வேற ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. வரலாறுல மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு வினாக்கள் எடுத்திருக்கோம். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர் ஆகுது. ஸோ ஐஎன்எம்ல பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரம் வினாக்கள் கவர் ஆகும் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும். இது ரெண்டுமே சேர்த்து யூனிட் மூணு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் நாலு இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர் ஆகும். மூவாயிரம் வினாக்கள் இதில் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுவும் அப்ஜெக்டிவ் டைப் தான். இதுலேயும் எல்லா லெசனும் உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இதை மட்டுமே படித்தா போதும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு தரமாக புத்தகத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட ப்ரைஸும் இருநூற்றி எழுபது ரூபா தான். அடுத்தது இந்திய பொருளாதாரம். இது வந்து யூனிட் ஃபைவ்ல இருக்குது. ஓகேங்களா? யூனிட் ஃபைவ்ல இருக்குது. இதோட என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னா டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷனை சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான கண்டென்ட்டும் இதுக்குள்ளே இருக்குது. பாலிட்டிலும் அது ரிலேட்டடான கண்டென்ட் இருக்கும். நீங்கள் அந்த அஞ்சு புக்கையும் சேர்த்து வாங்கினீங்கனாலே உங்களுக்கு அந்த டிஎன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து புக்கில் இருக்க சோர்ஸ் வந்து கவர் ஆகிடும். ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வினாக்கள் இருக்குது. ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருநூறு ரூபாய் வரும். ஓகேங்களா? இருநூறு ரூபாய் வரும் இந்த புத்தகம் தனியாக வாங்கினீங்கன்னா.
ஓகேவா? ஸோ எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கிற புத்தகங்கள் தான். டெமோக்கள் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஆறு புத்தகங்கள் இருக்குல்ல, இதில் தான் அந்த யூனிட் சிக்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டு ரிலேட்டடான கண்டென்ட் எல்லாமே இந்த ஆறு புத்தகங்களில், வரலாறு புத்தகங்களில் எல்லா புத்தகங்கள்லையுமே அந்த டேட்டா கொஞ்சம் கொஞ்சம் கவர் ஆகிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, அந்த லெசன்ஸ் ஃபுல்லாக மற்ற எல்லாத்துலேயுமே கவர் ஆகிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆறு புத்தகம் இருக்குல்ல, இதை நீங்கள் வந்து பிரித்து பிரித்து வாங்கினீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வரும். நீங்கள் இந்த ஆறு புத்தகத்தையும் சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா காம்போ ப்ரைஸாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. டெலிவரி சார்ஜ் எதுவுமே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்ல. தஸ் ஜஸ்ட் ஆயிரத்தி இரநூறுவா பே பண்ணால் இந்த ஆறு புத்தகமும் உங்களுக்கு வீடு தேடி ஒரு இரண்டுலேருந்து மூன்று நாட்களுக்குள்ளே வந்துடும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே. ஸோ புக்ஸ் வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. எகெயின் வந்து இந்த புக்கெலாம் பிரிண்ட் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.